மீனாவோட அம்மா சந்திரா மீனாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, மீனா நான் கோவிலுக்கு போகலான்ட்டு இருக்கேன், நீயும் வரியா? நம்ம சத்யா மேலே கேஸு ஜெயிலு அங்கே இங்கேன்னு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நான் வேண்டுதல் வச்சுருந்தேன் கோவிலுக்கு வந்து தீபம் போடுறதா, நீயும் வந்தேன்னா நல்லா இருக்கும். ஏன்னா மாப்பிள்ளையும் நீயும் ரொம்ப சிரமப்பட்டுட்டீங்க இந்த சத்யா விஷயத்தில், அதனால் வா மீனா போயிட்டு வந்துடலாம் கோயிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட அம்மா சந்திரா மீனாவுக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, அதனால் என்னம்மா கோவிலுக்குன்னா நான் கண்டிப்பாக வருவேன், அதனால் எத்தனை மணிக்குன்னு சொல்லுங்கள், கரெக்டாக நானும் அதே கோவிலுக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா அங்கே கிளம்பி போகிறாங்க கோவிலுக்கு. அங்கே கோவிலில் வெயிட் பண்ணிட்டு இருக்கிற சந்திராவை பார்த்த உடனே மீனா கேட்குறாங்க, அம்மா சீதா நல்லா இருக்காளா? உங்களுக்கு உடம்புக்கு பரவாயில்லையா? நானும் அங்கே வீட்டுக்கு வரலான்ட்டு இருந்தேன், ஆனால் எங்கம்மா வேலை அது இதுன்னு பிஸியாகவே இருந்தேன்னா அதனால் வர முடியல. நேற்று கூட சத்யாவை பார்த்தேன், ஆனால் அவங்கள பற்றி எல்லாம் கேட்குறதுக்கு அந்த சமயத்தில் நான் மறந்துட்டேன், ஏன்னா நானே அப்போது கொஞ்சம் டென்ஷனில் இருந்தேன் அப்படின்னு சந்திரா கிட்ட சொல்கிறாங்க மீனா. உடனே சந்திரா கேட்குறாங்க, ஏன் மீனா என்ன டென்ஷன் அப்படின்னு கேட்கும் பொழுது, அதுதாம்மா முந்தா நேற்று நான் என் வீட்டுக்காரர்கிட்ட நான் அதிகமாக சம்பாதிக்கிறேன்னு சொல்லி சாதாரணமாக சொன்னதை அவர் ஏதோ தப்பாக எடுத்துட்டார் போல. நேற்று பெரிய சவாரியாக ஒன்று ரொம்ப லாங்காக போயிட்டார் போல, அதுவும் என்கிட்ட பேசக்கூட இல்லை, ஃபோன் கூட அட்டன் பண்ணல. அதனால் அவரை காணோம் காணோன்னு அங்கே இங்கேன்னு சத்யாவை கூட்டிகிட்டு தான் போய் தேடிட்டு வந்தேன். அந்த சமயத்தில் உங்களை பற்றி எல்லாம் கேட்குறக்கு அவங்ககிட்ட மறந்துட்டேம்மா. நல்ல வேளை இன்னைக்கு உங்களை பார்க்கறதுக்காக நீங்களே இன்னைக்கு கோவிலுக்கு என்ன அழைச்ச மாதிரி இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா உங்களை பார்த்தது அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க சந்திரா கிட்ட. அங்கே வீட்டில் இருந்து கிளம்புறாங்க மனோஜும் ரோஹிணியும் அதே கோவிலுக்கு தான். மீனாவும் சந்திராவும் ஆல்ரெடி அங்கே இருக்கிற அதே கோவிலுக்கு வர்றதுக்காக கிளம்புறதுக்கு முன்னாடி அம்மா விஜயா கிட்ட மனோஜ் சொல்கிறாரு, அம்மா நாங்கள் இப்போ கோவிலுக்கு போகலான் இருக்கோம், எங்கள் கூட நீங்களும் வந்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே ரோஹிணியும் சொல்கிறாங்க, ஆமாம் ஆண்டி இன்னைக்கு நாங்கள் புதுசாக பார்த்துருக்கோம்ல அந்த வீட்டுக்காக அட்வான்ஸ் கொடுக்கலான்னு இருக்கோம், அதனால் சரி முதல்ல போய் கோவிலுக்கு போய் அங்கே போய் ஒரு பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்கே போய் அட்வான்ஸ் கொடுத்துக்கலான்ட்டு இருக்கோம் ஆண்டி. அதுக்கு முன்னாடி எங்களுக்கு சாமியை விட பெருசாக நினைக்கிற நீங்கள் தான் எங்களை ஆசீர்வாதம் பண்ணணும், எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க ஆண்டி அப்படின்னு ஒரு பெரிய நடிப்பு வெடியை போடுறாங்க ரோஹிணி விஜயாவோட காலில் விழுந்து. உடனே விஜயா சொல்கிறாங்க, ச்சே இந்த மாதிரி ஒரு பிள்ளையை பெக்கிறதுக்கு நான் என்ன பாக்கியம் பண்ணணும், கடவுளே ரொம்ப நன்றி, நல்லா இருக்கணும்ப்பா, நீங்கள் ரெண்டு பேருமே நல்லா இருக்கணும், ரோஹிணி எழுந்துறீங்க எழுந்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்த மனோஜையும் ரோஹிணியையும் எழுப்பி விடுறாங்க விஜயா. உடனே மனோஜ் சொல்கிறாரு, அம்மா நாங்கள் கோவிலுக்கு போகிறோம், அதனால் நீங்களும் வந்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்படியே நாங்கள் அட்வான்ஸ் கொடுக்க போகிறோம்ல அந்த வீட்டுக்கு, அந்த வீட்டு ஓனர்கிட்ட உங்களையே உங்கள் கையால் அந்த அட்வான்ஸ் பணத்தை கொடுக்க வைக்கலான்னு எனக்கு ஒரு ஆசை. ஏன்னா முதல் முதல்ல நானாக சம்பாதிச்சு இவ்வளவு பெரிய ப்ராப்பர்ட்டி வாங்க போகிறேன், அதுவும் உங்கள் ஆசீர்வாதத்தில் உங்கள் கையால் தொடங்கி வச்சா லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொன்ன உடனே ரோஹிணியும் சொல்கிறாங்க, ஆமாம் ஆண்டி நீங்களும் எங்கள் கூட வந்து அந்த அட்வான்ஸ் பணத்தை உங்கள் கையாலேயே கொடுங்க ஆண்டி அப்படின்னு சொன்ன உடனே விஜயாக்கு அப்படியே தான் மேலே ஐஸ் மழையே பொழிஞ்ச மாதிரி ரொம்ப ஜில்லுன்னு உருக ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே விஜயா பார்வதிக்கு ஃபோன் பண்ணி, பார்வதி இன்னைக்கு டான்ஸ் கிளாஸ்க்கு என்னால் வர முடியாது, ஏன்னா என் பையன் அவனாக சம்பாதிச்சு 5 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு பெரிய பங்களா அங்கே பீச் பக்கமாக வாங்க போகிறான். அதுக்கு என் மருமகளும் அதுதான் மருமக ரோஹிணியும் மனோஜும் அட்வான்ஸ் கொடுக்கறதுக்காக என்ன அழைச்சிட்டு போகிறாங்க. ஏன்னா என் கையால் கொடுத்தாதான் அது கைராசியாக இருக்குமா. அதனால் நானும் கிளம்பி போகிறேன் பார்வதி. இன்னைக்கு டான்ஸ் கிளாஸை நீயே பார்த்துக்க, உன்னால் பார்த்துக்க முடியலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, பசங்களுக்கு லீவ் சொல்லி அனுப்பிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா மனோஜ் ரோஹிணி கூட காரில் ஏறி போகிறாங்க. அதுதான் அங்கே மீனாவும் அவங்க அம்மா சந்திராவும் இருக்கிற கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்கே இருந்து அந்த பீச் ஹவுஸ்க்கு போய் அட்வான்ஸ் கொடுத்துக்கலாம் அப்படின்னு அந்த கோவிலுக்குள்ள என்ட்ரி கொடுக்கும் பொழுது விஜயா கண்ணில் பட்டுறாங்க சந்திராவும் மீனாவும். உடனே விஜயா முகத்தை சுழிச்சுட்டே சொல்கிறாங்க, என்னடா மனோஜ், நம்ம நல்ல காரியத்துக்காக முதல் முதல்ல கிளம்பி போகிறோம், போயும் போயும் இந்த இவங்க மூஞ்சிலையா முழிக்கிறது, அதுவும் இந்த அம்மா ஒரு தரிசனம் பிடிச்சது, இது முகத்தில் முழிச்சிட்டு போய் எப்படி அட்வான்ஸ் கொடுக்கறது அப்படின்னு சொன்ன உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, ஆமாம் ஆண்டி, எனக்குமே அது கொஞ்சம் கில்ட்டியாக தான் இருக்குது, இவங்க ரெண்டு பேரும் இங்கே இருப்பாங்கங்கிறது எனக்கு தெரியல, சரி நம்ம வந்தாச்சு, சாமி கும்பிட்டு கிளம்பிடலாம், வாங்க உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி விஜயா மனோஜ் 3 பேருமே உள்ளே போகிறாங்க. உள்ளே போகும் பொழுது அங்கே வெளியில இருந்து கடை வச்சிட்டு இருக்கிற ஒரு பாட்டி, அந்த பாட்டி விஜயாவை பார்த்து சொல்கிறாங்க, அம்மா உங்கள் முகத்தை பார்த்தா மகாலட்சுமி மாதிரி இருக்கு, நீங்கள் போகிற காரியம் நல்லபடிக்கு எல்லாமே நல்ல முறைக்கு முடியும், முதல்ல இந்தாங்க இந்த தீபத்தை வாங்கி அங்கே அம்மனுக்கு முன்னாடி ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போகிற காரியத்துக்கு போக ஆரம்பிங்க, கண்டிப்பாக சுமூகமாக சந்தோஷமாக முடியும் அந்த காரியம் அப்படின்னு சொன்ன உடனே விஜயா சொல்கிறாங்க, ஆமாம் ரோஹிணி, அந்த அம்மா சொல்கிற மாதிரி நாம் அந்த தீபத்தை வாங்கி ஏற்றிட்டு அதுக்கப்புறம் போய் வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே மனோஜ் அங்கே தீபத்துக்கு பணம் கொடுத்து வாங்கிட்டு 3 பேரும் உள்ளே போகிறாங்க. அவங்கள பார்த்துடுற சந்திரா மீனா கிட்ட சொல்கிறாங்க, மீனா உங்கள் மாமியார் ரோஹிணி மனோஜ்னு 3 பேருமே வந்திருக்காங்க, இரு நான் போய் அவங்க கிட்ட பேசிட்டு வந்துடுறேன், ஏன்னா அவங்க என்னை பார்த்துட்டாங்க, அது மட்டும் இல்லாமல் ஒரு சம்மந்தி அம்மாவை பார்த்துட்டு பார்க்காம போனால் அது மரியாதையாக இருக்காது, நான் போய் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே மீனா சொல்கிறாங்க, அம்மா வேண்டாம்மா, அவங்க ஏதாவது கஷ்டப்படுத்துகிற மாதிரி உங்களை பேசிடுவாங்க, அதை என்னால் சகிச்சுக்கவே முடியாதுன்னு சொன்ன உடனே சந்திரா சொல்கிறாங்க, பரவாயில்லம்மா, அவங்க என்ன பேசுறது என்ன புதுசா, அதுக்கு வேண்டி நான் இந்த இடத்துல இப்போ அவங்கள பார்த்துட்டு பேசாமல் போனேன்னா அது நான் பண்ணுற தப்பாக இருக்கும், அந்த தப்பு என் மேலே பழி வர வேண்டாம், நான் போய் பேசிகிட்டே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே விஜயா கிட்ட போய் பேசுகிறாங்க சந்திரா. சம்மந்தி அம்மா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சந்திரா கேட்ட உடனே விஜயாவுக்கு சரியான கோபம் வருது. சேச்சே, போயும் போயும் இவகிட்டையா பேசிட்டு நம்ம போகணும், நம்ம போகிறது எவ்வளவு பெரிய நல்ல காரியம், இவகிட்ட பேசக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு ம் ம் நல்லா இருக்கேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு அவங்க கோவிலை சுற்றி வர்றதுக்காக போயிடுறாங்க.
அந்த சமயம் பார்த்து சந்திரா சரி ரோஹிணி கிட்டையும் மனோஜ் கிட்டையும் ஒரு வார்த்தை பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நல்ல எண்ணத்துல தான் சாதாரணமாக ரோஹிணி கிட்டையும் மனோஜ் கிட்டையும் பேசுகிறாங்க. அந்த சமயத்தில் ரோஹிணி அங்கே தீபம் போட்டுட்ருக்காங்க. அந்த தீபம் கொஞ்ச நேரத்தில் அணைஞ்சிடுது. உடனே சந்திரா ஷாக் ஆகிடுறாங்க. உடனே ரோஹிணி கிட்டையும் விஜயா கிட்டையும் சொல்கிறாங்க சந்திரா, அம்மா நீங்கள் போட்ட தீபம் ஏதோ அணைஞ்சிருச்சு, அதனால் நீங்கள் ஏதோ நல்ல காரியமோ எதுக்கோ ஒரு விஷயத்துக்காக இப்போ கிளம்பி போகிறீங்கிறது தெரியுது. அதனால் அதை இப்போதைக்கு கொஞ்ச நாளைக்கு ஒத்தி போட்டிங்கன்னா அது நல்லதாக இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா இது சக்தி வாய்ந்த கோயில், இப்படியெல்லாம் நமக்கு சகுனங்கள் சொல்கிறது நம்ம நல்லதுக்காகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா சொல்கிறாங்க ரோஹிணி, மனோஜ், விஜயா 3 பேர்கிட்டையும். உடனே இதுதான் சான்ஸ்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க விஜயா சந்திரா கிட்ட. உடனே விஜயா சொல்கிறாங்க, ஏய் நாங்களே உன்கிட்ட பேச வேண்டான்னு எவ்வளவோ விலகி விலகி போனாலும் கொஞ்சம் கூட அறிவே இல்லாமல் வழிய வழிய வந்து பேசுறதும் இல்லாமல் நாங்கள் போகிறது எவ்வளவு பெரிய முக்கியமான பெரிய சந்தோஷமான காரியம் தெரியுமா? அதையெல்லாம் உன்கிட்ட நாங்கள் எதுக்கு சொல்லணும்னு நினச்சா இப்படி அபச குணமாக தப்பான வார்த்தைகளை சொல்லி எங்கள் மனசை கலைக்க பார்க்குறியா? எல்லாம் உன் பூக்கார மகளோட அட்வைஸா? உன் வேலையை பார்த்துட்டு நீ கிளம்பி போயிட்டே இரு. கோவிலுக்கு வந்தமா சாமி கும்பிட்டமான்னு பேசாம போயிட்டே இரு. எங்க கூட பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத. அது மட்டும் இல்லாமல் உனக்கு எவ்வளவு திமிர் இருந்தா என் மகனும் மருமகளும், அதுவும் எவ்வளவு பெரிய பணக்கார சம்பந்தியோட மக ரோஹிணி, அவகிட்ட வந்து இப்படி நேருக்கு நேராக நின்று நீங்கள் போகிற காரியம் விளங்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சந்திரா கூட கண்ணை மூடிட்டு சண்டைக்கு போகிறாங்க. உடனே மீனா இடையில வந்துட்டு, அத்தை அம்மா உள்ளதை தான் சொன்னாங்க, அவங்க மனசில் பட்டதை தெரியாமல் வெளிப்படையாக சொல்லிட்டாங்க, அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நீங்கள் கிளம்பி போங்க அத்தை, உங்களுக்கு என்ன காரியம் ஆகணுமோ அதை போய் பாருங்க. ஆனால் இதனால் ஏதாவது பின்விளைவு வந்துட்டா அதுக்கப்புறம் நம்ம குடும்பத்துக்கு தானே கஷ்டம், அந்த அக்கறையில தான் அம்மா சொன்னாங்க, மற்றபடி அவங்க பொறாமையிலையோ கெட்ட எண்ணத்துலேயோ அப்படி சொல்லலை அப்படின்னு சொன்ன உடனே விஜயா சொல்கிறாங்க, போதும் போதும் உங்கள் அம்மாவோட நல்ல எண்ணமும் உன்னோட நல்ல அறிவுரையும் அப்படின்னு விஜயா மீனா கிட்ட சொல்கிறாங்க. மறுபடியும் விஜயா விடுவனானு மீனா கிட்ட, ஏய் உனக்கும் உன் புருஷனுக்கும் 2 நாளாவே மனசு சரியில்லை. என் பையன் மனோஜ் எப்போ அந்த பீச் ஹவுஸை 5 கோடி ரூபாய் விலை கொடுத்து வாங்க போறான்னு கேள்விப்பட்ட உடனே உங்கள் 2 பேர்த்தோட மரியாதை குறைஞ்சிரும் இந்த வீட்டில் அப்படின்னு நினச்சிட்டு 2 பேருமே முகம் இல்லாமல் தான் 2 நாளாக சுற்றிட்டு இருந்தீங்க. ஏன் நேற்று கூட உன் புருஷன் ஆளையே காணமே, நேற்று காலையில் போனவன் 2 நாள் கழிச்சு இன்னைக்கு நைட்டு தானே வந்தான். எல்லாம் எதனால் தெரியுமா? எல்லாம் என் பையன் மனோஜும் என் பணக்கார மருமக ரோஹிணியும் மறுபடியும் மறுபடியும் முன்னேறிட்டே இருக்காங்க அப்படிங்கிற பொறாமையில தான் உனக்கும் உன் புருஷனுக்கும் இப்படி முகமே இல்லாமல் வாடி போய் சுற்றிட்டு இருக்கீங்க 2 நாளாக. எல்லாம் நானும் கவனிச்சுட்டு தான் இருக்கேன் அப்படின்னு விஜயா மீனா கிட்ட சொன்ன உடனே மீனா சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் எங்களை பற்றி தப்பாக புரிஞ்சிட்ருக்கீங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, ஏன்னா நீங்கள் வழக்கமாகவே எங்கள் 2 பேர்த்தையும் தப்பாக தான் பேசுவீங்க, அதனால் அம்மா சொன்ன இதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நீங்கள் கிளம்பி போங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு மீனா அவங்க 3 பேர்த்தையுமே வழி அனுப்பி வச்சிடுறாங்க.
அதுக்கப்புறம் சந்திரா சொல்கிறாங்க மீனா கிட்ட, மீனா எனக்கு என்னமோ இவங்க போகிற காரியம் ஏதோ பெரிய சிக்கலில் முடியும்னு தோணுது. ஏன்னா இந்த அம்மன் ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். இந்த அம்மன் சன்னதியில் இப்படி தீபம் ஏற்றுன உடனே அது அணையுதுன்னா கண்டிப்பாக அது ஒரு அறிகுறி தான் நமக்கு காமிச்சு கொடுக்குது சாமி. அதை வச்சுட்டு நம்ம எப்படியாவது இந்த விஷயத்துல இருந்து தப்பிச்சுக்கணுமே ஒழிய வழியை போய் அந்த விஷயத்தில் மாட்டிக்க கூடாது. அதுக்காகத்தான் அவங்க மாமியார்கிட்ட நான் சொன்னேன். ஆனால் அதை பற்றி அவங்க அதை காதுலயே வாங்கிக்காம திருப்பி நாம என்னமோ பொறாமையில் சொல்கிற மாதிரி நினச்சிட்டு அவங்க போகிறாங்க. என்ன மீனா பண்ணுறது? எப்படியாவது அவங்க அந்த வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்க போகிறத தடுத்து நிறுத்தணும். ஏன்னா அந்த பணம் வேஸ்ட் ஆயிர போகுது அப்படின்னு சொன்ன உடனே மீனா சொல்கிறாங்க, எனக்கும் அதுதாம்மா தோணுது. அவங்க வேணும்னா நம்ம பொறாமையில சொல்கிறதா அவங்க தப்பாக நம்ம மேலே எண்ணிக்கலாம். ஆனால் நமக்கு தெரிஞ்சிருந்தும் இது தப்பு தான் அப்படின்னு நமக்கு உள் மனசு சொல்லுது. அது இல்லாமல் இந்த தெய்வ சந்நிதியிலேயே இப்படி ஒரு அறிகுறி காமிக்கும் பொழுது நம்ம எப்படியாவது இதை தடுத்து நிறுத்தணுமே. சரி இருங்கம்மா, இதை பற்றி நான் உங்கள் மாப்பிள்ளை கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கு ஃபோன் பண்ணி மீனா சொல்கிறாங்க, என்னங்க இங்கே கோவிலில் நானும் அம்மாவும் சாமி கும்பிட்றதுக்காக வந்தோம். அதே மாதிரி உங்கள் அம்மா அண்ணன் ரோஹிணி 3 பேருமே வந்திருந்தாங்க. அவங்க இன்னைக்கு அட்வான்ஸ் கொடுக்க போகிறதா காலையிலேயே வீட்டில் பேசிகிட்டு இருந்தாங்க. அதுதான் அந்த புது வீடு பார்த்துருக்காங்கல்ல பீச் ஹவுஸு, அதுக்காக. ஆனால் வந்து இங்கே தீபம் போட்டு கொஞ்ச நேரத்திலேயே அந்த தீபம் அணைஞ்சிருச்சு. அது சரியான அறிகுறியாக படலைங்க. அதனால் நம்ம எப்படியாவது இந்த அட்வான்ஸ் கொடுக்க போகிறத தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட சொல்கிறாங்க மீனா. உடனே முத்து சொல்கிறாங்க, என்ன மீனா சொல்கிற? அப்படியா, அது சக்தி வாய்ந்த அம்மனாச்சே. சரி நான் பார்த்துக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத. அவன் எப்படி அட்வான்ஸ் கொடுக்க போறான்னு நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாம கடைக்கு போ மீனா, ஆறுதல் சொல்கிறாரு மீனாக்கு முத்து.